திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் மேற்காரணி ஒன்றியம் குன்னத்தூர் ஊராட்சியில் வயதான தம்பதியரின் வீடு மிகவும் பாழடைந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையிலே உள்ளது. இங்கு வயதான தம்பதியர் இருவர் வசித்து வருவதால் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மேற்காரணி ஒன்றிய வட்டாட்சியர் அவர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உதவி அளிப்பதோடு இல்லாமல் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் வீடினை அளித்து அக்குடும்பத்தில் உயிரினை காப்பாற்றும்படி மிகவும் தாழ்மையுடன் பொதுமக்கள் இங்கே கோரிக்கை வைத்துள்ளனர். பாருங்கள், எந்த நேரத்துலையும் இந்த வீடு விழாமல் இருக்குது. ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலையில் வீடுகள் விழுந்து பலர் அபாய நிலையில் இருக்கிற இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.